மாதம் மகரம் மற்றும் கும்பம் ஆகிய இரு ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாத பலன் எப்படி இருக்க போகின்றது? நவம்பர் மாதம் மகரம் மற்றும் கும்பராசி அன்பர்களே, உங்களின் திருமண வாழ்க்கை, தொழில், குடும்ப நிலைமை பற்றி சகலவற்றையும் பற்றி, அதாவது பொருளாதார நிலைமை, நிதி செலவு இருக்கின்றதா இல்லையா, மாதத்தின் தொடக்கம் மற்றும் மாத பிற்பகுதி எப்படி இருக்க போகணும், சாதகமா பாதகமா என்பதையெல்லாம் பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் உங்களின் கல்வி, ஆரோக்கியம், பரிகாரம் என்று சகலவற்றையும் பற்றி பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மகரம் மற்றும் கும்பராசியின் அதிபதி சனி பகவான். உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மகர ராசிக்காரர்கள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இருந்து ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுதலையாவார்கள். ஏற்கனவே நான் ஏழரை சனியை பற்றி, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இடம்பெறப் போகின்ற ஏழரை சனி மேசந்துறக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ஏழரை சனியை போட்டுக்கிறேன். மாத ராசி பலன்கள் போட்டு வாரன். மற்றும் கிரகப்பேச்சு பலன்கள், ராசி மாற்ற பலன்கள், புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் போட திறக்கிருக்கிறேன், போட்டுக்கொண்டிருக்கிறேன். அடுத்தது இதில் கைரேகை ஜோதிடம், கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு எல்லாம் போட்டு வரேன். கோடீஸ்வர ஜோகங்கள் கைரேகையை வச்சு ஜாதகத்தில் எப்படி பார்ப்போமோ அதை போல் தீமைகள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், துரதிர்ஷ்டம் தர குறியீடுகள், ரேகைகள், திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம், உங்களுக்கான பணம், தொழில் என்று சகலவற்றை பற்றியும் கைரேகை வச்சே நான் வீடியோவாக போட்டுக்கிறேன். இதெல்லாம் பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு கேள்வி விட்டு இலவசமாக கேட்க கைரேகை மற்றும் ஜாதகம் சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் சம்பந்தமாக கேட்கறதுக்கு உங்கள் விவரம், அதாவது திகதி, டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த இடம், மற்றும் உங்களின் பெயர், எது சம்பந்தமாக கேட்கிறீங்களோ அது சம்பந்தம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் எழுதிக்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கணும்னா ஜாதகம் மற்றும் கைரேகை சம்பந்தம் முழுமையாக வடிவாக கேட்க முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப் மூலம் ஒன்லி மெசேஜ் எழுதி வந்து நான் சொல்கிற இதுக்கு காசு கட்டி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி, ஃபோன் எடுக்க வேண்டாம், ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, சாரி. சரி, மகர ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் எப்படி என்றதை பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சாதகமாக இருக்கும்.
நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். ஆனால் உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம், இருப்பீர்கள். மற்றும் இந்த சூழ்நிலை உங்களை நோய்வாய்ப்படுத்தும். நவம்பர் மாதம் தொழில் ரீதியாக சில மாற்றங்களை காணலாம். மேலும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைக்கலாம் மகர ராசி என்பர்களே. இருந்தாலும் நீங்கள் இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளன. வேலையில் வியாபாரம் செய்பவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். இது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். கடின சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் நவம்பர் மாதம் மகர ராசி என்பர்களே. மற்றும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பக்கத்தில் இருந்து எந்த தவறு செய்யாதீர்கள், இந்த தவறும் செய்யாதீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் முழுமையாக அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். அதாவது நவம்பர் மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். நவம்பர் மாதம் நிதி விஷயங்களில் நடுவாக இருக்கும். ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். அதாவது வருமானமும் செலவும் ஏற்படும். வருமானம் பெறும், அதே நேரம் செலவுகளும் ஏற்படும். சரி, மகர ராசி என்பவர்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். சனி ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். மகராசி என்பவர்களே, சனி ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். பெருமாள் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று சனி பகவானை வணங்கி வரும். மற்றும் உங்களுக்கு உங்கள் ஜாதகம் மற்றும் ஜாதகத்தில் ஏற்படும் திசை நன்றாக இருந்தால் இப்பலன் மாறுபடும். ஜாதகத்தில் நடக்கும் திசை நன்று இல்லை என்றால் அந்த திசைக்கான கிரகத்துக்கும் சேர்த்து நீங்கள் வணங்கி வருவது, பரிகாரம் செய்வது நன்மையை தரும். ஜாதகத்தில் இருக்கும் தோஷத்துக்கும் பரிகாரம் செய்வது நன்மையை தரும். சரி, அடுத்ததாக கும்பராசி. மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் சனியின் அதிபதி, ரெண்டு பேருக்கும் சனி அதிபதி. ஆகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாவுடன் போக வைப்ப. நீங்கள் சனி பகவானை வணங்கி வர சனிக்கிழமையில் காகத்துக்கு அன்னமிடுதல் போன்றன, சனிக்கிழமை விரதம் இருத்தல், 9 பெருமாள் கோயில் இல்லாட்டி சிவன் கோயிலை கிரகத்தை வலம் வருதல் போன்றன செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முதியோர்கள், ஊனமுற்றோர்கள் மற்றும் கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உதவி செய்யலாம். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி என்று பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து பார்ப்போம். மாத தொடக்கத்தில் பலவீனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரியும் கும்பராசி என்பர்களே. அதே நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். ஆனால் வேலையில் மாற்றம் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டார்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நவம்பர் மாதத்தில் நிதி சிக்கல்கள் அதிகரிக்கும் கும்பராசி என்பர்களே. எனவே இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நவம்பர் மாதம், கார்த்திகை மாதம் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் சவால்களுக்கு பிறகு வெற்றி பெறலாம். மேலும் உங்களுக்கான பரிகாரம் கும்பராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யவும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யவும். மற்றும் சனிக்கிழமை விரதம் இருக்கலாம். அதாவது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இதற்கான பரிகாரம். அது சனி, அதாவது கும்பத்துக்கு ஏழரை சனி நடக்கிறதால இந்த சனி பகவானுக்கான பரிகாரத்தையும் சேர்த்து செய்வதுடன் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சோத்திரம் செய்யுங்கள்.